ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து புது கிச்சன் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதில் வந்து மொத மொத நான் பால் காய்ச்ச போகிறேன். பார்க்கலாம் வாங்க. பால் ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போ கொதி வரட்டும். பாருங்கள், நம்ம வீட்டு விலங்குலாம் எப்படி இருக்காங்கன்னு. பால் சூடாகிட்டே இருக்கு. இப்போ பால் பொங்குது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இரு. வரேன் வரேன். இப்போது ஏலக்காய் வந்து நுணுக்கி போட்டுக்கலாம். இப்போ வந்து ஏலக்காயை வந்து நுணுக்கி போட்டுக்கலாம்.
ம். நானா போகணும். பொங்கிச்சுமா?
Wait wait. ஏலக்காய் நுணுக்கியாச்சு.
நீ புடிமா.
ஏலக்காய் நுணுக்காச்சு.
நீ புடி, நீ புடிமா.
ஏலக்காய் இப்போ நுணுக்கியாச்சு. இப்போ எடுத்து ஏலக்காவை பாலில் போட்டுடலாம். ஓகே, பால் பொங்கியாச்சு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.